அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் எனக்கு இறக்கை கொடுத்தது அப்படின்னு அடிக்கடி சொல்வேன். பல நாடுகள் பறப்பதற்கான வாய்ப்பை எனக்கு தமிழ் கொடுத்திருக்கிறது. அண்மையில் நான் இதுவரை போகாத ஒரு நாடு பர்மா, மியான்மார் அப்படின்னு இப்போ அதை அழைக்கிறாங்க. அந்த நாட்டுக்கு செல்லுகிற ஒரு வாய்ப்பு. அங்கே இருக்கிற தமிழ் கல்வி வளர்ச்சி மையம், பிறகு பார்கவ தமிழர் ஐக்கிய முன்னணி, இந்த ரெண்டு அமைப்புகள் எங்களை வந்து பேசுவதற்காக அழைத்திருந்தார்கள். எனக்கு பர்மா அப்படின்ன ஒன்றையே நேதாஜி நினைவு, பிறகு பர்மா ரங்கூன், அந்த பழைய புத்தகங்களில் படித்த நினைவு, இவற்றோடு தான் நுழைஞ்சேன். அங்கே போகிற போது அங்கே இருக்கிற அன்பர்கள் நண்பர்கள், எனக்கு முதல்ல ஒரு சின்ன கவலை வந்து அசைவ உணவு தான் அங்கே ப்ரிடாமினன்ட். அப்போது ரொம்ப மேலோங்கி இருக்கிற போது நமக்கு சைவ உணவு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கவலையில் முதல்லையே அவங்கக்கிட்ட எனக்கு தயவுசெய்து சைவ உணவு வேணுமே அப்படின்னு, அதெல்லாம் பார்த்துக்க, ஒன்று நீங்கள் வருத்தப்படாதீங்க, நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோன்னு எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம். இந்த பர்மாவில் போன போது அவர்கள் காட்டிய அன்பு, பாராட்டு, ஒரு ஒரு விதமான பாசம், அதாவது கிராமிய பாசம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உணர்வை வந்து நாங்கள் நல்லா அனுபவித்தோம். ஒரு சின்ன முதல் பகுதி, எங்களை அழைத்த ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறத சரியாக பண்ணணும், முறையான ஒரு இலக்கியமாக மக்களுக்கு வழங்க வேண்டிய முறையில் சரியாக வழங்கிட்டோம். அது முடிஞ்சு போச்சு. இப்போ பர்மாவை பற்றி நான் ஒரு அபிப்பிராயம் வச்சுருப்பேன். தொடர்ந்து பல்வேறு அரசியல் அழுத்தங்களுக்கு உள்ளான ஒரு பூமி அது. அங்கு மொழி பேசுவார்கள், சமயத்தில் துப்பாக்கி பேசும், இப்படி பல்விதமான அபிப்பிராயங்கள் என்னுடைய மனதில் இருந்தது. அந்த மக்கள் வந்து எவ்வளவு துன்பத்துக்கு மத்தியிலையும் கூட நம்முடைய தமிழர்களை விட்டுடுங்க, அந்த பக்கம் இருக்கிற பர்மிய மக்களை பார்க்கிற போது எவ்வளவு துன்பங்கள், மன அழுத்தங்கள் இவையெல்லாம் இருந்தால் கூட வாழ்க்கையை வந்து ரொம்ப எளிமையாகவும் ஒரு வரமாகவும் கருதுகிற ஒரு மனோநிலையில் இருக்கிறத பார்த்தேன். அவங்களுக்கு எளிய ஒரு உணவு போதும், எளிய ஒரு வாழ்க்கை போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலையில் இருக்காங்க. ஆனால் இப்போவே நான் தெளிவாக ஒன்று சொல்லிடுறேன், அந்த நாடு ஒரு வளமான நாடு, சொர்ண பூமி அப்படின்னு அதை அவங்க நினைக்கிறாங்க. அது உண்மை.
மலைகளும் சரி, இயற்கை வளமும் சரி, காடுகளும் சரி, நீர்வளமும் சரி, பொன் ரத்தினங்கள் போன்றவை விளைதலிலும் சரி, அது சொர்ண பூமி தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் என்ன, நம்முடைய உலக வரலாற்றிலேயே ஒரு கரை படிந்த ஒரு பக்கம் ஒன்று இருக்குது. ஒரு சிலர் தங்களுடைய நன்மைக்காக நாடுகளை நாசமாக்குவார்கள். அந்த ஒரு வரலாற்று அசிங்கம் அப்படிங்கிறது எல்லா நாடுகளிலுமே வந்து போகிற ஒரு விஷயம். அது அங்கே ரொம்ப அதிகமாகவே மக்களை பாதிச்சிருக்கு. இது முதல் பகுதி. ஒரு சரியான ஒரு மனிதாபிமானத்தோடு கூடிய அணுகுமுறையில் உலக வல்லரசுகள், இதெல்லாம் பிரச்சனை. எங்கேயோ இருக்கிற மக்களுக்கு நிம்மதி, சாப்பாடு, பாதுகாப்பு இவைகள் தானே ரொம்ப முக்கியம். அவைகளை கவனிச்சா அந்த நாடு மிக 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 ஒரு செழிப்பான நாடாக இருக்க முடியும். இது என்னோட கணிப்பு. இப்போ அதை தள்ளி வச்சுருவோம். அந்த நாட்டில் நான் பார்க்க விரும்பினது தமிழர்களுடைய வாழ்க்கை தான் நமக்கு தெரியுமே. அவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை எப்படின்னா, பர்மிய மொழியே பேசி பழகிட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து தமிழ் அவ்வளவு சுலபமாக பேச வரல, புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற சினிமாக்கள் பார்க்குறாங்க, யூடியூப் பார்க்குறாங்க. பல பேர் யூடியூப் பார்த்ததுனால தானே என்ன கூப்பிட்டுருப்பாங்க, அதையே நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஆனால் அவங்க வந்து பல வகையில் வந்து அவங்க பேசுவதற்கு தமிழ் கொஞ்சம் சிரமப்படுறாங்க. அது ஒரு பகுதி. அதுக்கு வேண்டிய சில ஏற்பாடுகளை எல்லாம் நாங்கள் யோசித்தோம். அவங்களுக்கு எப்படி தமிழாசிரியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி தமிழ் சொல்லி கொடுக்கலாம், அதுக்கான ஆன்லைன் இன்னைக்கு இருக்கிற கணினி வழியாக அதை எப்படி வளர்க்கலாம், இதெல்லாம் ஒரு திட்டமிட்டிருக்கிறோம். அது தமிழுக்கு நான் செய் தமிழ் எனக்கு கொடுத்த வரத்திற்கு தமிழுக்கு நான் திருப்பி கொடுக்க வேண்டிய காணிக்கைகள் ஒன்று ரெண்டு இருக்கின்றன அல்லவா, அது ஒரு தனி, அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இப்போ நான் சொல்ல விரும்புவதை சொல்கிறேன். அவங்க பர்மியர்களுடைய கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நான் வந்து இவங்க வாழ்க்கை, இவங்களுடைய சமயம், இவங்களுடைய கோட்பாடு, இதெல்லாம் பெரிய பெரிய புத்தர்கள் கோயில், புத்தர் கோயில்கள் பல பா பிரம்மாண்டம். நாம கூட தங்கத்தில் கூரை வேயறது அப்படிங்கிறோம். நம்மளுக்கெல்லாம் தமா துண்டு, எப்படி நம்மளுக்கெல்லாம் தமா துண்டு, நம்ம தங்கம்லாம் தமா துண்டு. அது புத்த மதத்தினுடைய கோயில் விமானங்கள் அப்படின்னு பார்த்தா வியப்பா இருக்கு. மேலே என்னென்ன விதமான கற்கள் அவங்க பொதிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கீழே குறிப்பு இருக்கு. அப்போ எவ்வளவு விலை மதிப்பற்ற பொருள்கள், அங்கிருந்த அரசர்கள், அரசிகள், அவங்களுடைய காணிக்கைகள், அப்புறம் அவங்களுடைய அந்த கொடிமரங்களில் மேலே இருக்கிற கல், விலை உயர்ந்த கல் எல்லாம், வேறு ஆபரணங்கள், ஐயோ போப்பா கணக்கு வழக்கு கிடையாது, அப்படி கொட்டியிருக்கிறாங்க கோயிலில். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
புத்த மதம் அவங்களுடைய பல என்ன சொல்கிறது அஃபிஷியல் ரிலிஜன். அவங்கள பொறுத்த அளவில் அவர்கள் வழி வழி புத்தர்கள். புத்தர்ன உடனே நமக்கு படித்தது, கேட்டது, சிந்திச்சது, இதில் துறவு, எளிமை, தங்கம் வெள்ளியின் மீது பற்றின்மை, இப்படி ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அந்த கோயில்களை பார்க்கிற போது எனக்கு ஒரு வியப்பு. புத்தருடைய ஐடியாலஜி அப்படிங்கிறது தனியாக இருக்குது, ஐடல் ஒர்ஷிப் அப்படிங்கிறது தனியாக இருக்குது. எப்படி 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 ஐடியாலஜி அவருடைய கருத்து அப்படிங்கிறது தனியாக நிற்குது. ஐடாலஜி, ஐடல் ஒர்ஷிப், அது வழியாக வர்ற ஒரு பக்தி தனியாக இருக்குது. நாம் எப்படி மற்ற கோயிலில் போய் நம்முடைய மக்கள் இறைவன்ட்ட எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்லாம் யாசிக்கிறாங்களோ அதே மனோநிலையில தான் அவங்க இருக்காங்க. புத்தரை ஒரு கடவுளாக எதிரில் வைத்து கொண்டு யாசிக்கிற கேட்கிற பழக்கம் ஒரு பக்கம் இருக்குது. அதை நான் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் உலகம் முழுக்க நான் பார்க்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அசிங்கம்னு தான் சொல்லணும், அசிங்கம். எல்லா கோயிலுமே வியாபார ஸ்தலங்கள். என்ன வியாபார ஸ்தலங்கள்? உள்ளே போனால் காசு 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 காசை பிடுங்கணும். இதுதான் எல்லா பக்கமும் இருக்கிற மத தலங்களில் இருக்கிற. எனக்கு அதை தாண்டி ஒரு இடம் பார்க்கணுன்னு ஆசை இருக்குது. பார்ப்போம், அது என்னைக்கு திருவருள் அமைக்குதோ போய் பார்ப்போம். இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா வாசல்லேருந்து கடை, என்னென்ன கடைன்னா ஐயோ அப்பா, காரை விட்டு இறங்குன உடனே இன்னதுன்னு இல்லை, எல்லாத்தையும் பொறிச்சு போட்டிருக்கிறான். கற்ப ஏன்னா சைன கலாச்சாரமும் அங்கே உள்ள இருக்குது. பொறிச்சு ஒரு அப்பா இன்ன உயிர்னு கிடையாது, பெரிய பெரிய நண்டு, இன்னும் என்னென்ன உண்டு எல்லாத்தையும் உண்டு. அப்படியே அந்த இடமே எங்க கோயில் புத்தர் கோயில் போற வரையில ஒரே இது ஒரு பக்கம் வச்சுக்கோ. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சைவ உணவு அதெல்லாம் வற்புறுத்தினவர் புத்தர். வாழ்க்கை முடியல சைவம் சாப்பிட்றாங்க. புத்தர் கோயில் முழுக்க வர வழியெல்லாம் அதே தான். ம் அது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது டொனேஷன். கோயிலில் சத்தமாக வியாபாரம், டொனேஷன் டொனேஷன் சத்தம், அது ஒரு பக்கம். அப்புறம் எல்லா பொருளுமே வியாபாரம் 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 வியாபாரம். ஒன்றுமே எனக்கு புரியவே இல்லை, என்னடா இது வணிக ஸ்தலமாக இருக்கே அப்படிங்கிற ஒரு உணர்வு, அது ஒரு புறத்தில். இப்போ நான் இன்னொரு கோணத்தில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டால், எந்த உயர்ந்த தத்துவமும் ஒரு சில காலங்களில் கரைப்பட்டு அழிந்து போய் விடுகின்றன. அந்த தத்துவத்தை போதித்த அல்லது உபாசித்த ஒரு தலைவனுக்கு நேர் எதிரான கோட்பாடுகள் அந்த இடம் முழுவதும் பரவி ஆக்கிரமிக்கின்றன. இதை நான் பார்க்கிறேன். எல்லா திருமண பக்கமும் இன்னொரு கோயில் போடுறோம். வேற ஒரு நண்பர் எங்களை அழைத்து கொண்டு போனார், சுகுமார் அப்படின்னு பேர். அவர் எல்லாம் போனோம். அந்த கோயில் முழுக்க இரநூறு முந்நூறு புத்தர் ஒரே சுற்றி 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 எல்லா பக்கம் முழு தங்கத்தில் விமானம். ஐயோ ஐயோ அப்பா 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 அப்படி ஒரு ஒரு விதமான அமைப்பு முறை. இதெல்லாம் பார்க்கிற போது என்னதான் மனிதன் புத்தரை ஒரு துறவியா பார்த்தாலும் மனிதனுக்குள்ள இருக்கிற பேராசையை புத்தர் முழுவதும் தீட்டி விடுகிறார்கள். இன்னைக்கு எல்லாரும் அப்படித்தானே பண்றாங்க. ஞானிகளுக்கு அவங்க கலர் ஏத்துறது, ஞானியினுடைய ஸ்பட்டிக தன்மையை, அதாவது உள்ள இருக்கிற அந்த ஸ்பட்டிக தன்மைன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதை யாரும் ஆராதிக்கிறது இல்லை. இவங்க கலரை அது மேலே ஏற்றிடுறது கொடுமட சாமி. அதுதான் நான் முழுக்க பார்க்க முடிஞ்சது. எங்கே திரும்பினாலும் அந்த புத்தரை வந்து அவங்களுடைய கோணத்தில் ஒரு வணிக பொருளாக ஆக்குறது. ஆனாலும் அதை தாண்டி ஒரு மகிழ்ச்சி. நானும் என்னுடைய துணைவியாரும் கோயில்களெல்லாம் பார்த்தோம். நிறைய நண்பர்கள் நெருக்கமாக வந்தாங்க. நாங்கள் பர்மா போனதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைந்த நண்பர் யாருன்னா, பார்கவ ஐக்கிய தமிழர் முன்னணி அதனுடைய அந்த அமைப்பு. அங்கே இருக்கிற தமிழ் மக்கள் அவங்களுக்கான சமூக பணிகளை செய்கின்ற ஒரு நல்ல அன்பர், பீட்டர் அப்படின்னு பேர், அவருடைய துணைவியார் பேர் பேர்.
ஜேம்ஸ் மேரி.
அவர்கள் வந்து அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம், அந்த மாதிரியாக அவர்கள். இன்னொரு பக்கத்தில் அங்கே மத பேதம் இல்லைங்க, இந்த சமயம் சார்ந்த பிரிவெல்லாம் இல்லைங்க. இவங்களும் அங்கே அங்கே இருக்கிற இந்துக்களும் நல்ல நண்பர்களாக, உறவினர்கள் மாதிரி அவ்வளவு பாசமாக அவ்வளவு நேசமாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே இனம் பாதுகாக்கப்பட வேணுங்கிற போது மதம் ரெண்டாவதாக போயிடுது இல்லை. அந்த அந்த பாலிடிக்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். அங்கே இருக்கிற தமிழர் கல்வி வளர்ச்சி மையம் அங்கே முழுக்க முழுக்க அங்கே வந்து அதிக இந்துக்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு அங்கே. அவர்களும் அவ்வளவு நல்ல பல பணிகள். ஆனால் அந்த ஊரில் இருக்கிற வழிபாட்டு முறை எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தா நிறைய சில சில குறைகள் இருக்குது. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அதெல்லாம் எப்படி களைவது அப்படிங்கிறத பற்றி நாங்கள் யோசிக்கலாம்னு முடிவு பண்ணோம். மருதமலையில் வச்சுருக்க முருகன் மாதிரி, அந்த மலையாவில் வச்சுருக்க முருகன் மாதிரி பெரிய முருகன் வைக்கணுங்கிற ஆசை அவங்களுக்கு. அதெல்லாம் சந்தித்தோம். இவர்கள்லாம் எங்களை ரொம்ப அன்போடு வரவேற்று உபசரித்து எங்களை ரொம்ப மகிழ வைத்தார்கள். இயற்கை முத்தமிட்ட பூமி, நதிகள் வந்து கதை எழுதி போகிற பூமித்தாளில் நதிகள் கதை எழுதி போகின்ற அற்புதங்களை அங்கே நீங்கள் பார்க்கலாம். நல்ல வளமாக இருக்க வேண்டிய ஒரு நாடு இன்னும் வளமாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் எந்த மண்ணை மிதிக்கிறேனோ அந்த மண் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற வழக்கமான பிரார்த்தனை அந்த இடத்துல நான் செய்துட்டு வந்தேன். இன்னும் நிறைய இருக்குது. பர்மாவில் நாங்கள் பார்த்த சில நுட்பங்கள் சிலது தான் வெளியில் சொல்ல முடியும், சிலவற்றை சொல்லக்கூடாது. ஏன்னா அரசியல் அழுத்தங்கள் அப்படிங்கிறது நான் உலகம் முழுக்க இன்னைக்கு இருக்குது. அந்த மக்களுக்கு நல்லது நடக்கணும், அந்த மக்கள் இன்னும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.